பக்திக்கு பேர் போன கேரளாவில் பாலக்காடு அருகே உள்ள பள்ளசேனா ஸ்ரீ மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவில் இருந்து மண் எடுத்து தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா அருகே கோவில் நிறுவ நிலம் பார்த்து கொண்டு உள்ளோம். நிலம் வாங்குவதற்காக நன்கொடை வாயிலாக பணமாகவோ இடமாகவோ வழங்குபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்ங்க. மீன் குளத்தி பகவதி அம்மன் அறக்கட்டளை என்ற பெயரை பதிவு செய்து ஆலயம் நிறுவவும் விரும்பி உள்ளோங்க. தங்களால் இயன்ற உதவிகளை செய்து அம்மன் ஆலயம் உருவாக்கி அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்க முற்படுவோம். ஜாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ், தூத்துக்குடி. ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இடம் விற்பனைக்காக வந்திருக்குங்க, அதை பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாங்க கே.குமாரபுரம் கிராமத்தில் 1 ஏக்கர் 68 சென்ட்டுங்க. சுத்தமான கரிசல் மண் நிலம் தாங்க. 15 அடி தாரோடு முகப்பு உள்ளதுங்க. இந்த இடத்திற்கு பின்புறமாகவும் அரசாங்க பாதை 15 அடியில் செல்கிறதுங்க. தார் ரோடு முகப்பு 119 அடி உள்ளதுங்க. தென் வடலாக தார் ரோட்டில் கிழக்கு மேற்காக அமைந்துள்ள இந்த இடத்திற்கு ஒரே கையெழுத்து தாங்க. பட்டா பத்திரம் உள்ளதுங்க. அருமையான முதலீட்டிற்கு ஏற்ற இடம்ங்க. கடம்பூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் மட்டுமே தாங்க. கயத்தார் டு எப்போதும் வென்றான் செல்லும் 32 அடி இருவழிச்சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் 15 அடி தாரோட்டில் சென்றால் இந்த இடத்தை அடையலாம்ங்க. அவர் கேட்கும் விலை ஒரு ஏக்கருக்கு 6,50,000 தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பருத்தி மகசூல் முடிவடைந்து உள்ளதுங்க. உழவு பணிகள் நாளை நடைபெறுங்க. பள்ளி கல்லூரிகளிலிருந்து வெறும் 3.5 கிலோமீட்டர் மட்டுமே தாங்க. இந்த இடத்திற்கு மூன்று பக்கமும் பாதை வசதி உள்ளது. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.